அடுத்தது ஃப்ரண்ட் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. லெஃப்ட் சைடு பீஸில் ரெண்டு பக்கம் நமக்கு சிசர் கட் இருக்குது. சிசர் கட்டை ஈவனாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு நமக்கு இதில் மார்க்கிங் வந்து தெரியுது. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா அப்படின்றது எனக்கு கரெக்டாக தெரியல, ஆனால் எனக்கு மார்க்கிங் வந்து தெரியுது. நான் மறுபடியுமே இன்ச் டேப் வச்சு என்ன பண்ணுறேன், ஒரு லைன் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு 3.25 இன்ச் அந்த இதுக்கு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து ஆம்ஹோல் சைடு டாட் வந்து எடுத்துக்கிறேன். இதில் டாட் வந்து நம்ம எப்படி பிடிக்க போகிறோம்னா இந்த சென்டர் பண்ணி தான் டாட் வந்து பிடிக்க போகிறோம். அதனால் ஆம்ஹோல் சைடு டாட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த சென்டர் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த சென்டர் டாட் பிடிச்ச உடனே இந்த எட்ஜ் இருக்குது பாருங்கள், அந்த கார்னரில் இருந்து ஆம்ஹோல் சைடு அதை அப்படியே ரெண்டாக வந்து மடிச்சுக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு இங்கே அப் அண்ட் டவுன் வருதுன்னா லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஷேக் பண்ணி அதை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்குங்க. இது நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து விட்டுட்டு 4 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அப்படியே தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ரெண்டு டாட்டும் வந்து போட்டோம். போட்ட உடனே இதில் சென்டர், அதாவது இந்த ஹாஃப் இருக்குது பாருங்கள், இதில் சென்டர் எடுத்துங்க. இந்த ஃபுல்லில் இதில் சென்டர் எடுத்துங்க. சென்டர் எடுத்து இதை நீங்கள் மடிக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து வரும். இதை அப்படியே வச்சுக்குங்க. வச்சுட்டு இந்த கார்னர் வந்து பார்த்திங்கன்னா மேலே எட்ஜில் தான் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு எட்ஜில் இல்லை அப்படின்னா நல்லா மேலே இருக்கிற மாதிரி இப்படி லைட்டாக கையில் எடுத்து கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு இதில் வந்து நம்ம மார்க் பண்ணி தையல் வந்து போட்டுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி என்னென்னா இந்த கிராஸாக வி போட்டோம்ல 1 இன்ச், அதை வந்து கட் பண்ணிவிட்டு இதை உள்பக்கம் மடித்து விட்டுக்கலாம். ஏன்னா பட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு சென்டரையும் நான் வந்து மடிக்கிறேன். மடிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வரும். இந்த சைடில் இப்படி கிராஸ் இருக்கும், இந்த சைடில் இந்த துணி வந்து உள்பக்கமாக இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் தான் கண்டிப்பாக யார் மடித்தாலும் வந்து வரும். அது அப்படியே இருக்கட்டும், அதனால் ப்ராப்ளம் இல்லை. இதை மடிச்சுட்டு இழுக்காமல் ஸ்கேல் வச்சு என்ன பண்ணுறீங்க, ஒரு பாயிண்ட் அளவுக்கு, ஒரு பாயிண்ட் அப்படின்னா எல்லாருக்கும் நல்லா தெரியும், ஒரு 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாக இருக்கிற அளவு தான் ஒரு பாயிண்ட் அப்படிம்போம். இதை அப்படியே வந்து ஒரு லைன் போட்டுக்குங்க. லைன் போட்டுட்டு இந்த இடத்துல ஒரு குட்டியாக வளைவு, இது கண்டிப்பாக தையல் மேலே ஏறி தான் வந்து வரணும். தையல் மேலே ஏறி மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 1/4 இன்ச், இங்கே வந்து சின்னதாக வரணும், ஆனால் இந்த சைடில் வரும்போது மட்டும் 1/4 இன்ச் வந்து வந்துடணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு தையல் வந்து போட்டுக்கங்க. இப்போ இது உங்களுக்கு நல்லா பார்க்கும்போது தெரியும், நான் அந்த ஒரு பாயிண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக மார்க் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இங்கே வரும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த பாயிண்ட், அந்த தையல் போட்டிருக்கேன்ல, அந்த சென்டர் டாட் மேலே ஏறி வளைவாக வந்து ஒரு ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம்.
இந்த சைடில் 1/4 இன்ச் பிடிச்சிங்கன்னா அதே மாதிரி அடுத்த சைடு தைக்கும் போதும் கரெக்டாக பிடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரெண்டுமே வந்து கரெக்டாக வரும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு தையல் வந்து போட்டாச்சு. பார்க்கும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக தெரியும். இப்போ அடுத்தது இதை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த கப்போடைய ஷேப் வந்து இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், இதுக்கு மேலே ஒரு டாப் ஸ்டிச் வந்து போடும்போது இன்னுமே வந்து நல்லா பக்காவாக வந்து இருக்கும். இப்போ இந்த டாப் ஸ்டிச் எப்படி போடுறது அப்படின்னா, இப்போ இந்த சைடில் இருக்குது பாருங்கள், நம்ம மடித்து விட்ட அந்த ஃபோல்டிங் வந்து கீழ் பக்கமாக இருக்கிற மாதிரி, அதாவது இது வந்து நெக் சைடு பார்க்கும்போது தெரியும் நெக் சைடு, ஆனால் இந்த கீழ் பக்கம் வர்ற மாதிரி இந்த டாட்டை வந்து இப்படி மடிச்சுக்குங்க. இப்படி மடிச்சிடாதீங்க, இப்படி இந்த சைடு கீழ் பக்கமாக தள்ளி விட்டுட்டு மடித்து மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இழுக்காமல் போடணும், ஏன்னா கிராஸ் பீஸ், அதனால் இழுக்காமல் இந்த சைடில் வரும்போது மட்டும் 2 ஃபிங்கர் கொடுத்து நீங்கள் வந்து லைட்டாக வந்து இழுத்துக்கலாம். ஏன்னா இந்த சைடில் மட்டும் நீங்கள் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு தையல் போட்டுக்குங்க. இப்போ இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கணும். இதை திருப்பி இந்த சைடு வச்சிங்கன்னா அது முன் பக்கம் போயிடும். இந்த டாட்டை இந்த சைடு திருப்பும் போது தான் நம்ம பக்கம், அதாவது இந்த சைடு இந்த பக்கம் நம்ம பக்கம் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இது ஏன்னா ரொம்ப குட்டியாக இருக்கிறனால நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் தையல் போடுற மாதிரி வந்து வரும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தையல் போட்ட உடனே நமக்கு என்ன ஆகும், நல்லா படிமானமாக இருக்கும். இப்போ அடுத்த சைடு தையல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஆம்போல் சைடு இருக்குது பாருங்கள். இந்த ஆம்போல் சைடில் இருந்து நம்ம வந்து இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஆம்போல் டாட் வந்து எனக்கு இங்கே முடியுது, சென்டர் டாட் வந்து இங்கே இருக்குது. இந்த ரெண்டு டாட்டையும் இப்படி ஒரு வளைவாக இதை எப்படி என்ன பண்ணுங்கள், இப்படி வளைச்சி விட்டுருங்க. அதாவது பிரின்சஸ் மாடலில் வர்ற மாதிரி இந்த சென்டரை மட்டும் வந்து இப்படி வளைச்சி விட்டுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அது மேலே தான் நம்ம தையல் வந்து போட போகிறோம். அப்போ பார்த்தோம்னா இதுவும் நமக்கு நல்ல க்ரிப்பாக இருக்கும். இந்த சைடு இருந்து வர்ற அந்த டாட்டுமே நல்ல க்ரிப்பாக வந்து இருக்கும்போது கப்பு வந்து ரொம்ப எடுப்பாக இருக்கும். இப்போ இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா டாட்டை வந்து இந்த சைடு தான் வச்சுக்கணும். வச்சுட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. நம்ம இந்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த மார்க்கிங்கில் அப்படியே ஒரு வளைவாக தையல் போட்டு இப்போ இந்த டாட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் தான் சைடில் தான் இருக்கணும், இந்த பக்கம் இருக்கக்கூடாது. இது முன் பக்கம், இது வந்து பேக் சைடு. ஒரு ப்ளஸ் போட்ட மாதிரி நமக்கு வந்து இதில் தெரியும். இப்போ வந்து இந்த கப்பு வந்து பார்க்கும்போதே ரொம்ப நம்ம கப்போடைய அந்த ஷேப் இந்த ப்ளவுஸை உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதுதான் நம்ம ஃப்ரண்ட்டு தான் முடிச்சிருக்கோம். நம்மளுடைய கப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்கும், ஒரு பேடு வச்சா அந்த ப்ளவுஸோடைய லுக் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா தூக்கலாக நம்ம அந்த கப்புக்கு ஏற்ற அந்த இடம் மட்டும் நல்லா வந்து தூக்கலாக இருக்கும். இந்த சைடில் கீழே இருக்கும், இந்த சைட்லையும் கீழே நார்மலாக தான் இருக்கும். இந்த இடம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கப்பு வந்து எடுப்பாக இருக்கும். இது நம்ம உள்ள பேடு அதெல்லாம் எதுவுமே வந்து இல்லை, ஆனால் கப்பு வந்து பாருங்கள் தூக்குன மாதிரி இருக்குது, எடுப்பாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம அடுத்த ப்ளவுஸும் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இது வந்து ரைட் சைடு சேம் அதே மாதிரி 2 சிசர் கட் ஈவனாக இருக்க மாதிரி வச்சுட்டு 4 இன்ச்சுங்க. எனக்கு வந்து மார்க்கிங் தெரியுது, உங்களுக்கு தெரியுதா அப்படின்றது தெரியலை. நான் அப்படியே மார்க் பண்ணிவிட்டு தையல் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இன்ச் டேப் யூஸ் பண்ணியே மார்க் பண்ணி தையல் போடுங்க. அடுத்தது ஆம்ஹோல் டாட் வந்து எடுக்க போகிறோம். இப்போ ஆம்ஹோல் டாட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்டரில் இருந்து இந்த சைடு வர்ற மாதிரி வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு 4 இன்ச் வரைக்கும் இங்கே வந்து 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இந்த 2 டாட் போட்டோமா. அடுத்தது இந்த சைடில் இருக்கக்கூடிய அளவை வந்து நேராக இந்த வி பீஸை கட் பண்ணிவிட்டு உடனே இதை மடித்து விட்டுறலாம். ஏன்னா இதை மடித்து விட்டு தான் அந்த டாட் வந்து போட முடியும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மூணாவது டாட் வந்து எடுக்க போகிறோம். மூணாவது டாட் வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டர், அதாவது இந்த பட்டன் சைடு இருக்க டாட்டு ஆம்ஹோல் சைடு இந்த சைடு பீஸ் ரெண்டையும் ஒன்றா கொண்டு வர போகிறோம். இந்த சென்டர் அப்படி நேர் பண்ணி வச்சுட்டு இதை ரெண்டையும் சென்டராக எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் மடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்து வரும். ஒருவேளை நீங்கள் மடிக்கிறது கரெக்டாக வரலைனாலும் லைட்டாக அந்த பாயிண்ட்டை வந்து மேலே ஏற்றி விட்டுக்குங்க. இதை வந்து இந்த சைடு முன்பக்கம் தள்ளாமல் பேக் சைடு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்கேல் வச்சு கண்டிப்பாக லைன் போட்டு தையல் போடுங்க. இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. 1/4 இன்ச்சு. ஆனால் இங்கேலாம் வரும்போது ஒரு பாயிண்டில் வந்து வந்துடணும். இங்கே வந்து ஒரு வளைவு வந்து வரணும். நான் வளைச்சி காமிச்சிருக்கேன் பாருங்கள். அடுத்தது இந்த சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட்டு தான், ஒரு பாயிண்ட் அளவுக்கு தான் நான் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை தையல் போட்டதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பீஸெல்லாம் வந்து இந்த சைடு இருக்க மாதிரி கீழ் பக்கமாக இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இந்த சைடில் இருக்க மாதிரி வச்சுட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு ஸ்டிச் வந்து போட்டுட்டோம். இதோட டாப் ஸ்டிச் வந்து போட்டோம். அடுத்தது ஆம்ஹோல் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. இப்போ இந்த ஆம்ஹோல் சைடு டாட்டை வந்து நான் உங்களுக்காக தான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் போடுற மாதிரி இருந்தால் அப்படியே ஒரு வளைவாக தையல் போட்டுருவேன். நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன், அதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு தையல் போட்டுக்கங்க. ஆனால் இந்த சைடில் இருக்கக்கூடிய பீஸை வந்து இந்த சைடு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கப்புமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்புக்கு ஏற்ற இந்த இடம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா அந்த ரவுண்ட் ஷேப்பில் கரெக்டாக வந்து கிடைக்கும். அதாவது அவரவர் கப்புக்கு என்ன தேவையோ அதனுடைய அளவு வந்து அப்படியே இதில் கிடைக்கும். ஒரு பேடு வச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பேடு இல்லாமலே இந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு இந்த இடம் தூக்கலாக வந்து இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் வீடியோவில் நல்லா தெரியுதோ இல்லையோ, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது தெரியும். இந்த கப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னர்ஸில் இருக்கிற மாதிரி அந்த ஷேப் அப்படியே வந்து நமக்கு கிடைக்கும்.